ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சர ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த ராசியில் தான் காலபுருஷனுக்கு பத்துக்கு பதினொன்று கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அதி உச்சம் பெறையும் நீதிமான்களை பற்றிய பெரும் மிக பெரும் யோகம் பெற்ற ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரமும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரமும் மேலும் ராஜயோக கிரகமான ராகு பகவானின் விசாகம் நட்சத்திரம், ராகு பகவானின் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள் இந்த கலை பிரமாக்கள் என்றே கூறலாம். இவர்கள் வீட்டை ஆள்வதை காட்டிலும் நாட்டை ஆள்வதிலும் கெட்டிக்காரர்கள், உலக புகழ் பெறும் உத்தம யோகம் பெற்றவர்களாகவும் இந்த ராசிக்காரங்கள் இருக்கிறாங்க. இந்த ராசிக்கு உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் எதிர்பாராத ஏற்றமும் தொழிலில் மிகப்பெரிய மாற்றமும் இந்த டிசம்பருக்குள் நடக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டு கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிலே ஆட்சி பெற்று எட்டை பார்ப்பதால் எழில்மிகு ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலங்கள் நடக்கக்கூடிய நேரம். மீண்டும் இந்த தனஸ்தானாதிபதி நாளை முதல் நடக்கும் செவ்வாய் பெயர்ச்சியால் மூன்றாம் இடம் என்று சொல்லும் உயர்ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஒன்பதை பார்ப்பதால் உங்களுக்கு முயற்சிகள் பல வழிகளில் இனி வரும் முயற்சிகள் எல்லாம் இந்த முப்பது நாட்களுக்குள் மிகப்பெரிய ஏற்றங்களும் மிகப்பெரிய மாற்றங்களும் தொழிலில் பொருளாதார மேம்பாடும் வளரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். மேலும் உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆறு என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதியான குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டில் உள்ள சூரியன் சுக்கிரன் மேலும் செவ்வாயை பார்ப்பதால் தனவரவு விழுந்து குடும்பத்தில் சந்தோஷங்கள் வரக்கூடிய நேரமும் தனவரவு பெறக்கூடிய நேரமும் மகா பாக்கியோமும் கிடைக்கப் போகிறது. அதே உச்சத்தில் உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமான மகர்மனையை பார்ப்பதால் பாராளி யோகமும் பேர் புகழ் போட்டும் தென்னவனி யோகமும் குவியப் போகுது. அதே அந்த குரு பகவானை பாறை ஆறி உள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்ப்பதா ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய நேரங்கள்லாம் இந்த ஐந்து கூடிய யோகாதிபதி சனி உங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே ஐந்து என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகஸ்தானமான சனீஸ்வர பகவான் இவற்றில் இருக்கும் கரும்பாம்பு ராகு உங்களுக்கு யோகங்கள் பல குடிக்க எதிர்பார்த்த வண்ணமும் எதிர்பாராத தனவரவையும் குடிக்க மிகப்பெரிய ஆயத்தமாகிவிட்டார் இந்த காலகட்டங்களில். மேலும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கே சிம்ம வீட்டில் கேது பகவான் இருப்பதால் மிகவும் துணிச்சலான காரியங்கள் செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் எழில்மிகு தோற்றமும் பெற்று மிகப்பெரிய தனயோகம் பட்டப்பட்டு வரப்போறீங்க. உங்கள் ராசிக்கு பதினொரு கூடிய சூரிய பகவானே பதினஞ்சாம் தேதி வரை ரெண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு எட்டாம் வீட்டை பார்த்து பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை இருந்து கொண்டு இந்த ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் செய்கின்ற காரியங்கள் அனைத்து வாய்க்கக்கூடிய நேரமும் அருமைமிகு நேரமும் பொருளாதார மேம்பாடும் இந்த காலகட்டங்களில் வரப்போகின்றது. இப்படி ஒரு தனயோக நிகழ்வு பெற்றிருக்க நீங்க கொடுத்து வச்சவங்க என்றே கூறலாம். ஆக மொத்தத்தில் இந்த கோடீஸ்வர தனயோக பட்டியல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த இருபது நாட்களுக்குள் வரும் மிகவும் தனயோக பட்டியலில் இந்த துலாம் ராசி ஒன்று. அந்த வகையில் மகா யோகம் பெற்றவர்களும் மிகவும் சரளமான தனயோக அமைப்பு பெற்றவர்களும் இந்த துளாராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கா இந்த துளாராசிக்காரர்கள் பெரும்பாலும் உலக கோடீஸ்வரர்கள் லிஸ்டில் வரக்கூடிய நேரம் பெற்றவர்களும் நீதிமான்கள் யோகம் பெறக்கூடியவர்களாகவும் மிகவும் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்றவரும் அதிசய தனயோகம் பெற்றவர்களாக இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் டிசம்பருக்குள் மிகப்பெரிய தனயோக அமைப்புடன் பொருளாதார மேம்பாடு பட்டு இழந்ததெல்லாம் பெற்றுக்கொண்டு புதிதாய் புயலை போல் செயல்பட்டு மிகப்பெரும் தனயோகத்துடன் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் எப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அமானுஷ்யமான செயலை தரும். அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஸ்ரீராம ஜெயம் எழுதி வரும் பொழுதும் அனுஜன் அனுமன் சாலிசா பாடி வரும் பொழுதும் கேட்டு வரும் பொழுதும் யோகம் கிடைக்கும். அல்லது அனுமனுடைய வாளில் பகுதி நீங்கள் வெண்ணெய் சாட்டி வழிபட்டு வரும் யோகம் பல கிட்டும். இந்த காலகட்டங்களில் அனுமனை முறையாக வழிபடும் பொழுது யோகங்கள் பல கிடைத்து தேவைகள் த க பல கிடைத்து வெறும் பணக்கார யோகத்துடன் வாழ்வது இந்த துலாம் ராசிக்காரர்கள். உண்மை உண்மை உண்மை.